Hello all, welcome to our channel Stick with Book. கையில் புக் இல்லை, ஏன்னா கிண்டிலில் தான் படித்தேன். கையில் எப்பயுமே ஒரு புக்கை வச்சுட்டே இருந்துட்டு இப்போ அந்த புக்கு இல்லைன்னா எதை எதை காமிச்சு காமிச்சு பேசுறது அப்படின்னு சொல்லி ஹெசிடேட்டாக இருக்குது. அதனால் நம்ம ஃபோனில் எடுத்துருவோம் கிண்டலை. இதுதான் மீட்சி. ஸோ மீட்சியை பற்றி சொல்லணும்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் சாகித்ய அகாடமி அவார்டு வாங்கின புக்கு. இதுதான் தெலுங்கு லாங்குவேஜில், அதை தமிழில் நமக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்லேட் பண்ண ஒரு பேர் கௌரி கிருபானந்தன். ஓகே, இந்த புக்கோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் தான். கிண்டலில் வந்து ஹண்ட்ரட் அண்ட் டென்னோ என்னமோ. ஃபிசிக்கல் காப்பினாலும் காஸ்ட் கம்மி தான். பேஜஸும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் டென் பேஜஸோ டுவெண்ட்டி பேஜஸோ தான் இருக்கும். ஒரு ஷார்ட் ரீட் சீக்கிரம் படித்து முடிச்சிடலாம். இல்லை அஞ்சு ஷார்ட் ஸ்டோரிஸ் இருக்கும். ஷார்ட் ஸ்டோரிஸ்ன்றதை விட ஒரு அஞ்சு சாப்டர் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த புக்குக்குள்ளே ஃபஸ்ட்டு வந்து சீதையிலேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. சீதையை பற்றி தான் ஃபுல்லாகவே போகுது. இதில் என்ன கான்செப்ட் அப்படின்னு கேட்டால், இந்த ஆத்தர் என்ன ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டால், புராணங்களில் இருக்க பெண்களை கேரக்டர்ஸ், ஃபீமேல் கேரக்டர்ஸை எடுத்து நடக்காத ஒரு விஷயம் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் கதை இருக்குது. இது எல்லாமே இமேஜினேஷன் தான், totally full and full imagination தான். இதில் அந்த மாதிரி யார் யாரெல்லாம் மீட் பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சாப்டரில் சீதை சூர்பனகையை மீட் பண்ணுவாங்க. செகண்ட் சாப்டரில் வந்து சீதை அகல்யாவை மீட் பண்ணுவாங்க. தேர்ட் சாப்டரில் சீதை ரேணுகாவை மீட் பண்ணுவாங்க. ஃபோர்த்தில் சீதை ஊர்மிளாவை மீட் பண்ணுவாங்க. ஊர்மிளா யாருன்னா லக்ஷ்மணனோட ஒய்ஃப். ஃபிஃப்த் சாப்டரில் அது எல்லாத்தையும் ரிவீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த நாலு கேரக்டரை மீட் பண்ணுறது தான் இந்த ஸ்டோரி. ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து யாரை சொன்னால் சூர்பனகை, செகண்ட் வந்து அகல்யா, தேர்ட் சூ ரேணுகா, ஃபோர்த் வந்து ஊர்மிளா. ஆமாம், ஊர்மிளா. ஓகே, இந்த ரேணுகா தேவி அப்படின்றவங்கள பற்றி தான் எனக்கு ஐடியா இல்லை. அவங்க மித்தாலஜிக்கலி அவங்களோட கேரக்டர் என்ன, ஸ்டோரி என்னன்றது வந்து அதிகம் நான் கேள்விப்பட்டதில்ல. ஆனால் மற்ற மூணு பேர்த்தையும் எனக்கு நல்லா தெரியும். சூர்பனகையோட கேரக்டர் என்ன, கேரக்டர் மீன்ஸ் அவங்க என்ன ரோல் ப்ளே பண்ணாங்கன்னு தெரியும். அகல்யா தெரியும், நாராயணனா அவங்க ஹஸ்பண்ட் மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்து அவங்கள ஏமாத்திடுவாங்க, அந்த கேரக்டர் அவங்க. ஊர்மிளா வந்து எனக்கு படிக்கும்போது தான் தெரிஞ்சது லக்ஷ்மணனோட ஒய்ஃப் பேர் ஊர்மிளான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மூணு கேரக்டரும் எனக்கு ஸ்ட்ராங்காக தெரியும். அதனால் இந்த மூணு ஸ்டோரியுமே ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக என் என்னை இம்பேக்ட் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். பட் ஆனால் அந்த ரேணுகா தேவி அவங்க மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இன்கேஸ் உங்களுக்கு அந்த ரேணுகா தேவி ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் அவங்க கதை அப்படின்னா மேபி உங்களால் இது படிக்கும் போது ரிலேட் பண்ணிக்க முடியுமா இருக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டோரியை மட்டும் நான் சொல்கிறேன், அதே மாதிரி தான் எல்லாமே இருக்கும். ஸோ சீதை வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க மகன் ட்வின் சன்ஸோட அங்கே காட்டில் இருக்காங்க. காட்டில் இருக்கும்போது அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு அவங்களே ஒரு சீன் கிரியேட், அந்த ரைட்டர் ஓல்காவே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன் நரேட் பண்ணி ரெண்டு பேரும் மீட் பண்ணுறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் இந்த படத்துல எல்லாம் நடக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகுது. ஸோ அங்கே போய் அவங்க ரெண்டு பேர் பேசுகிற விஷயங்கள் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச முடியும் ராமன் மேலே ஆசைப்பட்டனால சூர்பனகையோட மூக்கை லக்ஷ்மணன் வெட்டிட்டான் அப்படின்ற கதையை மட்டும்தான் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் சூர்பனகை என்ன ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு விஷயமே தெரியாது. இதுவும் மூவிஸ்லலாம் பார்த்தோம் அப்படின்னா ட்ராமா சீரியல்ஸெல்லாம் மேக் பண்ணுறாங்க அப்படின்னா இன்னுமே அவங்கள வில்லத்தனமாக தான் காட்டுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நான் ராமாயணம் புக்கும் படித்ததில்ல எவ்வளோ தூரம் அவங்கள பற்றின விஷயங்கள் சூர்பனகையை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒரு ஆஸ் அ பெண்ணாக அவங்க என்ன பர்சீவ் பண்ணுறாங்கங்கிறதுக்கான இன்னொரு பெர்ஸ்பெக்டிவாக ஓல்கா இதில் எழுதியிருக்காங்க. என்னென்னா, நான் என்ன பண்ணேன், ஒரு ஒரு பையன் மேலே ஆசைப்பட்டேன், அதுக்காக மூக்கை உடைக்கிறது, மூக்கை வெட்டுறது, மூக்கும் காதையும் வெட்டி அனுப்புறது வந்து எவ்வளோ தூரம் நியாயம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு படிக்கும் போது. அதுக்கான ரைட்டிங் தான் ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ சூர்பனகை பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த புக்ஸுமே இல்லை. இது ரொம்ப கம்மியாக எழுதிட்டாங்கங்கிற ஒரு வருத்தம் தான். இன்னும் நிறைய மித்தாலஜிக்கல் கேரக்டர்ஸை மீட் பண்ண வச்சிருந்துருக்கலாம். சீதையே அவங்கவுங்களோட ஒவ்வொரு லைஃப்லேயும் அவங்க லைஃப்பில் பார்க்குற இந்த மூணு பர்சன் நாலு பர்சன்ஸ் வந்து எவ்வளோ இம்பேக்ட் க்ரியேட் பண்ணுறாங்க அவங்களோட தாட் ப்ராசஸ்க்கு அப்படின்றது தான் ஸ்டோரியில் இருக்குது. நம்ம எல்லாரும் சொல்லுவோம்ல, வேற ஒரு புருஷன் மேலே ஆசைப்பட்டா அப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, அப்படி நடந்துருச்சு, அப்படி நடந்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்றத வந்து யாருமே யோசிக்க மாட்டாங்க. நடந்ததுக்கப்புறம் சூர்பனகை என்ன ஆனா அப்படின்னு யோசிக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த மா அப்போ எப்படி இருக்கும்னு ஒரு இமேஜினேஷன் சீன் தான் க்ரியேட் பண்ணி எழுதியிருப்பாங்க ஓல்கா. சின்ன ஒவ்வொரு ஸ்டோரியும் ஒரு பத்து பத்து பேஜ் தான் இருக்கும்னு வைங்களேன். பட் ஆனால் நம்மளை ஐ ஓப்பனிங்காக இருக்கும். ஏதோ ஒரு இடத்துலையாவது நம்மளை புடலியில் தட்டி பாரு இதுதான் விஷயம், நீ வேற பின்னாடி ஓடிட்டுருக்க அப்படின்னு நம்மளை சொல்ல வைக்கும். கேர்ள்ஸ்க்கு எல்லாமே கண்டிப்பாக நான் சஜஸ்ட் பண்ணுவேன். நம்ம பெரியாரோட பெண்ணின் அடிமையானாலாம் படிக்கிறதுக்கு முன்னாடி இதை படித்தாலே போதும். இவ்வளோ நாள் நான் படித்த புக்லேயே எனக்கு வந்து ஃபேவரட்னா நான் மீட்சியை தான் சொல்லுவேன். சொசைட்டியில் நம்ம நிறைய சண்டை, இந்த நிறைய மீம் எல்லாம் பேஜ்லாம் ஓடிட்டுருக்கோம். என்னென்னா அத்லெட்டாக ஒருத்தங்க அந்த அத்லெட்டில் கார்ட்டூன் நாலஞ்சு அஞ்சு ஆறு கார்ட்டூன் பிக்சர் அது அத்லெட்டாக ஓடுறாங்க அப்படின்னா மேல் எல்லாம் மேல் அத்லெட்டுக்கு வெறும் அந்த லேண்ட் மட்டும்தான் இருக்கும். ஃபீமேல் அத்லெட்டுக்கெலாம் என்ன இருக்கும்னா வீட்டில் துணி காய போடுற வேலை, அப்புறம் பாத்திரம் கழுவுறது, குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் தாண்டி தான் அவங்க ஓடி வந்து வின் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி போஸ்ட்லாம் பார்த்துருக்கேன். அதை பார்க்குறப்ப ஆமாம் ஆமாம் உண்மைதானே அப்படின்னு சொல்லி தோணும். அந்த மாதிரியான மென்டாலிட்டியில் தான் நானும் இருந்தேன். பட் ஆனால் இந்த மீட்சி படித்ததுக்கப்புறம் என்ன தோணுதுன்னா, நீ வந்து வெளி சொசைட்டியோட ஒரு பொண்ணு வந்து வெளியே இருக்க சொசைட்டியோடையும் ஃபைட் பண்ணணும், வீட்டில் இருக்கவங்களோடையும் ஃபைட் பண்ணணும், அதெல்லாம் தாண்டி நம்மளோட நாம் ஃபைட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த புக் படித்தப்போ தான் தோணுச்சு. இதுலேயுமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இந்த புக் படிக்கிறப்ப ஒரு ஸ்டோரிக்கு உங்களால் ஒரு ஒரு ஹைலைட் கூட பண்ணாமல் உங்களால் படிக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லுவேன். அவ்வளோ தூரம் இம்பேக்ட் க்ரியேட் பண்ணுற புக். எல்லாருமே படிக்கலாம். இப்போ கேர்ள்ஸ் தான் படிக்கணும், பாய்ஸ் படிக்கக்கூடாதுன்னு இல்லை. பாய்ஸ் படித்தாங்கன்னா இன்னும் பெர்ஸ்பெக்டிவ் அவங்களுக்கு ப்ராடர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். கேர்ள்ஸ் படிக்கிறாங்கன்னா இன்னும் அவங்களுக்கு நேரோவாக போயிட்டுருக்கோன்னா கொஞ்சம் ப்ராடாக திங்க் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்கும். ஸோ சீதையை அவங்க லைஃப்பில் பார்த்தது இங்கேருந்து கொண்டு போய் சீதையை எங்கே வைப்பாங்க, அசோகவனத்தில். அசோகவனத்தில் வைக்கிறப்ப அங்கே அங்கே சின்ன சின்ன விஷயம்லாம் சொல்லுவாங்க. என்னென்னா ராமனுக்கு சவுத்தில் அந்த அவங்களோட ஏதோ ஒரு விஷயத்த வந்து பரப்புற கொள்கையை பரப்புறதுக்கான ஒரு பொசிஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அது காலப்போக்கில் நடக்கும், நீ அதை நடத்திடு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு கேரக்டர் ரோல் உள்ளே போகுது. ஸோ அதுக்காக தான் வனவாசம் போகிறதுக்கும் இவங்க ஒத்துக்கிறாங்க. அங்கே போய் எப்படி வந்து சவுத்தில் நம்ம வந்து டாமினேட் பண்ணுறதுன்றதுக்காக ராவணனை போட்டிக்கு கூப்பிடணும் அப்படின்றதுக்காக தான் காதையும் மூக்கையும் வெட்டி அமுச்சு விட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, ராவணன் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம இவங்களை கடல் தாண்டி போய் சண்டை போட்டோம்னா நம்ம தான் தோற்று போவோம், அதனால என்ன பண்ணுவோம், அங்கேருந்து அவ ஒய்ஃபை கூப்பிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சீதையை கூட்டிகிட்டு அவர் போயிடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சீதையோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, இவங்களுக்கெல்லாம் போர் புரியறதுக்கு பெண்கள் வெறும் ஒரு ஆயுதம் தான், கொஞ்சம் கூட நம்மளோட எமோஷன்ஸை வந்து பொருட்படுத்த மாட்றாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அங்கே கொண்டு போய் ராவணன் அங்கே வைக்கும் போதும் பூக்கள் தோட்டம்னா ரொம்ப பிடிக்குன்றனால இருக்கிறதுலே ரொம்ப அழகான ஒரு அசோகவனத்தில் கொண்டு போய் வச்சாங்களாம். அந்த மாதிரியான அசோகவனத்தை இது முடியும் சீதை அவங்க வாழ்க்கையிலே பார்த்ததில் வர மறக்கவும் முடியாத அளவுக்கான அசோகவனம் தான் அது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ என்னோட ராமன் வந்து என்னை கூப்பிட்டு போவான் கூப்பிட்டு போவான்னு வெயிட் பண்ணுற நேரத்தில் லக்ஷ்மணன் வந்து இந்த மாதிரி அங்கே போய் ஒரு பரீட்சை மட்டும் பண்ணிருங்க, தூய்மையை எல்லாத்துக்கும் நிரூபிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறப்ப சீதை ராமனுக்காக ஒத்துக்கிறா. அந்த நேரத்துல தான் அகல்யா வரா அவ மூளைக்கு, ஏன் நம்ம ப்ரூவ் பண்ணோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அதுக்கப்புறம் சூர்பனகை வரா, இந்த மாதிரி அவங்க கூட பேசின கான்வர்சேஷன் எல்லாம் சீதைக்கு வருது. அதுக்கப்புறம் அங்கே போய் அவங்க அந்த பரீட்சையும் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சில ரீசன்னால அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அவங்க குழந்தைங்களை கூட்டிகிட்டு அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே காட்டுக்கு போயிடுவாங்க இல்லையா, நான் இனி எனக்கு இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. சீதை அவங்க லைஃப்பில் பார்த்தது ரொம்ப அதிகமான ஃபேஸஸ். அந்த ஒவ்வொரு ஃபேஸஸ்லேயும் இந்த நாலு கேரக்டர் எவ்வளோ தூரம் இம்பார்ட்டண்ட்டாக இருந்திருக்காங்க, எமோஷ்னலி சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க அப்படின்றத வந்து எழுதியிருப்பாங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்லேயும் இந்த Book வந்து உங்களுக்கு ஒரு எமோஷ்னல் சப்போர்ட்டாக தான் இருக்கும். அவ்வளோ தூரம் நம்மளை ஒரு I can understand you அப்படின்னு அந்த Book நம்மக்கிட்ட சொல்லும். எனக்கு தெரியும், என்னால் உன்னை புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சொல்லி அந்த Book நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். ரொம்பவுமே செம்ம புக்கு, கண்டிப்பாக எல்லாருமே மஸ்ட் ரீட், படிக்க வேண்டிய புக்கு, படித்து பாருங்க. எனக்கு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒன் ஆஃப் the favourite வந்து மீட்சி. அது டாப் டாப் த்ரீக்குள்ளே வந்துடும். ஓகே, மீட்சி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் படிங்க, இல்லாட்டி உங்கள் டிபிஆர்லையாவது ஆட் பண்ணி வச்சுக்கோங்க, அப்புறம் படிங்க. Thanks for வாட்சிங். Don't forget to subscribe.